Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து முருங்கைக்காய் வச்சு அருமையாக ஒரு kuruma பண்ண போகிறோம். இந்த kuruma இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். எப்போவுமே முருங்கைக்காய் வச்சு சாம்பார் தான் பண்ணுவோம். kuruma செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 10 பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, கால் மூடி தேங்காய் இது மாதிரி பீசஸ் பண்ணி வச்சுருக்காது சேர்த்திட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திட்டு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்த்திட்டு குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். இந்த சைஸில் 5 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா 2 சேர்த்திக்கிங்க போதும். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். நம்மளோட மசால் பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் அதை சேர்த்திட்டு கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். 2 முருங்கைக்காய் இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதையே சேர்த்திட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசால் பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். மசால் பேஸ்ட்டு சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி விட வேண்டாம். அந்த மசால் வந்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கணும். நம்ம ஏன்னா எல்லாமே பச்சையாக அரைச்சோம், அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அடுப்பை அப்படியே சிம்லேயே வச்சுட்டு வதக்கினோம்னா பொடியோட பச்சை வாசனை போயிடும். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு வந்து மசால் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிக்சி கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டு பார்க்கும்போது இன்னும் கூட கொஞ்சம் குருமாவுக்கு தண்ணி தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து சேர்த்திக்கிங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துனோம்னா kuruma வந்து தண்ணி மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக அப்படி கொதிச்சு வருது. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கணும். நல்லா மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கும்.
காய் வந்து வெந்து வரணும். அதனால் அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுட்டு இது மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஆனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ எனக்கு ஒரு 5 நிமிஷமாக குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. காய் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் வந்து கொதிக்க விடுறேன். இப்போ பாருங்கள், 2 நிமிஷமாக கொதிக்குது. அடுப்பு சிம்மில் தான் வச்சு கொதிக்க விட்டேன். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்காய் kuruma ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடலாம். அப்படியே அடுப்புலேயே வைக்கும்போது kuruma நல்லா சுண்டி வந்துருச்சு. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எப்போவுமே நம்ம முருங்கைக்காயில் சாம்பார் மட்டும்தான் செய்வோம், அல்லது பொரியல் பண்ணுவோம். இது மாதிரி kuruma வச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் அருமையான காம்பினேஷன். நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா இதுவே போதும். கண்டிப்பாக வந்து இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.